Hi friends, happy morning. இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் நான் எழுந்திரிச்சோன்னே பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸு தயிர் சாதம் தான். கொஞ்சமாக சாதம் எடுத்து தாளித்து மதியம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் பால்லாம் ஊற்றி தயிர் போட்டு கிளறியிருக்கிறேன். பாருங்கள், சிம்பிளாக கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கிறேன். கொஞ்சம் பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் ஒரு பக்கம் காஃபி போட்டுட்ருக்கேன், ஒரு பக்கம் தயிர் சாதம் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து தர்பூசணி சூ ஜூஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் ரசம் வைக்கணும். இன்றைக்கி நண்டு கிரேவி பண்ணலான்னு. ஸோ ஒன்று ஒன்றா பண்ணணும். ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே எல்லா வேலையும் நான் முடிச்சாகணும். காஃபி போட்டாச்சு. காஃபிக்கு கொஞ்சம் காஃபி தூள் பத்தலை, அதனால் கொஞ்சம் காஃபி தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கிடையில் பாப்பா வந்து ஜூஸ் எடுத்து குடிக்க போகிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்க ஒழுங்காகவே சாப்பிடாது. ஸோ என்னென்ன வேணும் என்னென்னாலும் நம்ம கொடுத்து தேத்துனாலும் நம்ம பிள்ளைங்க தேராது. ஆனாலும் நம்ம கொடுக்க வேண்டிய சத்தான ஆகாரத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஃபி தூளை போட்டு கலக்கியாச்சு. நான் எப்போதும் கரண்டி வச்சு தான் கலக்குவேன். ஈஸியாக வேலை முடியும் பாருங்கள், அதுக்காக தான். சர்க்கரை எல்லாம் கலந்துருச்சு. இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காஃபி ஊற்றி இந்த குடித்தாதான் நமக்கு வந்து அடுத்து வேகமாக கடகடன்னு எல்லா வேலையும் நம்ம செய்ய முடியும். இது நமக்கு ஃபியூவல் போட்ட மாதிரி தான். சில நேரத்துக்கு டைமே இருக்காது. ஒரு பக்கம் காஃபி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். காலைனாவே அப்படி தான் பரபரப்பாக ஓடும். இப்போ பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் பேக் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து ஒரே ஒரு தோசை, பொடி தோசை வேணும்னு சொன்னால் அதனால் வந்து பொடி தோசை செஞ்சிட்ருக்கிறேன். இந்த தோசை மேலேயே வந்து இட்லி பொடியை தூவி கொடுத்தோம்னா, கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்குவா. சத்தானதும் கூட. இட்லி பொடியில் வந்து நான் வந்து எள் சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு. ஸோ நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சு இட்லி பொடி தான். நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் இட்லி பொடி வீடியோ, வேணும்னா பார்த்துக்கங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதில் தெரியும். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி.
ஸோ ஒரு தோசை சாப்பிட வைக்கிறதுக்கே நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஒரு தோசையை முடிச்சிடுவா. ரொம்ப கொடுத்தோம்னா நிறைய கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவா. அதனால் ரொம்ப ஆசைப்படக்கூடாது, சத்தானதை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது. பாருங்கள், நான் பொடி தடவுறதும் இல்லாமல் அவளை வந்து கொஞ்சம் பொடியை தடவிக்கிறா பாருங்கள். ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக பொடியை தடவிட்டு ஃபுல்லாக போய் சாப்பிட்டு முடிச்சிடும். இப்போ பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து கடலை மிட்டாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் வடகம் வறுத்தது இருந்தது, அதையும் ஒரு டப்பாவில் பேக் பண்ணிட்டேன். வெறும் தயிர் சாதத்தை சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ பாப்பாவோட வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மதியானத்துக்கு நண்டு கிரேவி பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து நண்டு கிரேவி நானும் பாப்பாவும் மட்டும்தான் சாப்பிடுவோம். பாப்பாவுக்கு நான் நைட்டுக்கு செஞ்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பாதி எடுத்து வச்சுருவேன் நைட்டு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா லஞ்சு தயிர் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கறதுனால நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டா ஸ்கூலுக்கு. ஸோ அவளுக்கு நல்ல பீஸாக பார்த்து எடுத்து வைக்கணும். என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட மாட்டார் சிக்கன். அதுக்கு அதுக்காக கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சிடலாம் மதியத்துக்கு, அவருக்கு தனியாக பொரித்து கொடுத்துக்கலாம் மதியம் சாப்பிட்ற நேரத்துக்குன்னு சொல்லிட்டு நண்டு கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்டு கிரேவி. சும்மா சிம்பிளாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லா கிரேவியெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி ஒன்றா ஃபஸ்ட்டு மசாலாவை வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் நண்டை போட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து மிளகுத்தூள், உப்பு இவ்வளோதான் சேர்த்து கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றாம மூடி வைக்கணும். கொஞ்சம் நண்டு கலர் மாறினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு, ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கணும். இது பக்கத்தில் வந்து ரசம் ரெடி ஆகிட்டுருக்குது. ரசமும் நண்டு கிரேவியும் சூப்பர் காம்பினேஷன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நண்டு வெந்துகிட்ருக்குது. பயங்கர சூடு. சில நேரத்துக்கு இந்த மாதிரி கிச்சனில் வேலை செய்யும்போது கையில் சுட்டுக்கிறதும் நார்மலாக நடக்கும். யூஸ்வலாக வேறு தட்டு போட்டு மூடுவேன். இன்றைக்கி வந்து அவசரத்துக்கு இந்த தட்டை போட்டு மூடிட்டேன். பாருங்கள், நண்டு கலர் மாறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்ப மூடி போட்டு வேக போட வேண்டியதான். என்னால் ஃபுல் ரெசிபி வீடியோ போட முடியாது. ஸோ அவசரத்தில் நம்ம செய்கிறதுனால நானும் ஆஃபீஸ் கிளம்பணும். திரும்ப லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வருவேன். ஸோ அந்த டைமில் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நண்டு கிரேவி செஞ்சிட்ருக்கேன்.
ரைஸ் வைக்கிறது என் ஹஸ்பண்டோட வேலை. ஒரு மணிக்கு கரெக்டாக ரைஸும் வச்சு ரைஸு சூடாக டெய்லியும் வச்சுருவார். நான் வந்து குழம்பு, கிரேவி, காய் அந்த மாதிரி ஏதாவது செய்யணுன்னா செஞ்சு வச்சுருவேன். செம சூப்பராக ரெடி ஆகிட்ருக்குது. இன்றைக்கி ஒரு பொடி தான் இது. என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நண்டு சாப்பிட்டோம்னா அவங்க வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மீன் நண்டெல்லாம் பிடிக்க மாட்டுது, என்னன்னே தெரில. அவர் வந்து சிக்கன் தான் மோஸ்ட்லி, ரேராக மட்டன். ஸோ இப்போவே கிளறி நல்லா ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா மதியம் வேணுங்கிறத அளவாக எடுத்து பொரிச்சிக்கலாம். ஸோ சிக்கன் கிரே சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் ஒரே போரில் சாப்பிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்து பண்ணணும். நம்ம நல்லா சாப்பிடும்போது மற்றவங்க சரியாக சாப்பிட்லன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு சிக்ஸ்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிளறி வச்சாச்சு. பாருங்கள், ஒரு பக்கம் நண்டு கிரேவி, ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தயிர் கூட இருக்குது. கொஞ்சம் தயிர் போட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு நான் நல்லா கிளறி வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து உடம்பு ஜாஸ்தியாக போட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டயட்டுக்காக மார்னிங்கில் சாப்பிடாம உளுந்தங்கஞ்சி, இது வந்து உளுந்து அரைச்சப்ப கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு போட்டு உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் குடிச்சிட்டேன், கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவேன். ஒரு பதினோரு மணிக்கு ரொம்ப பசிக்கும் டயட்டில் இருக்கிறதுனால. டயட்டில் இருப்பேன் இருக்க இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். அண்ட் சம்டைம்ஸ் முடியாது, அப்புறம் சீட்டிங் டே ஆயிரும். இன்றைக்கி ஆனால் வந்து ஒரு உளுந்தங்கஞ்சி மட்டும்தான் ஒரு மணி வரைக்கும். இது வந்து நம்ம பலாக்கன்று, பலா கொட்டை போட்டு முளைச்சி வந்திருக்கு. சமையல்லாம் முடிச்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிறதான் பார்த்துட்ருக்குறீங்க நீங்கள். கொஞ்சமாக ஒரு கிளாஸ் வந்து உளுந்தங்கஞ்சி குடிச்சிருக்கேன், ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அது ஒரு பதினோரு மணிக்கு குடிப்பேன். ரொம்ப பசிக்காது. ஆஃபீஸ்லேயும் நல்ல வேலை இருக்கும். சில நேரத்துக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போனாலும் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காமல் மறந்துடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து கஞ்சி மச்சு மட்டும் குடிச்சிக்க வேண்டியதான். ஸோ ஆஃபீஸ் கிளம்பியாச்சு, போயிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ பார்ப்போம் எவ்வளோ உடம்பு குறையுதுன்னு சொல்லி இப்படி ட்ரை பண்ணால்.
உளுந்தங்கஞ்சி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உளுந்தங்கஞ்சியில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது, புரத சத்து இருக்குது, நல்ல சுகர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். பாய், போயிட்டு வரேன். ஆஃபீஸ் முடிச்சு வந்து பார்க்குறேன். மதியம் லன்ச் டைமில் உங்களை பார்க்குறேன். இப்போ லஞ்சுக்கு வந்தாச்சு. ஹஸ்பண்டுக்கு கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், ஒரு அஞ்சாறு பீஸ் தான். பக்கத்தில் ரைஸ் வச்சுருக்கிறாரு, அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் விசில் வந்துடும். சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். காலையில் செஞ்சு வச்சா அது ஒரு மாதிரி கேக்கு மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றோம். கரெக்டாக நான் வர நேரத்துக்கு வச்சுருவார். இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறது, முட்டை பொரிக்கிறது மட்டும் லன்ச் டைமில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஸ்பெஷலாக செஞ்சுக்குவோம். மற்றபடி மெயின் சமையல்லாம் காலையிலே முடிஞ்சிடும். இது கொஞ்சமாக வேக வச்ச பச்சை பயிரும் ஃப்ரூட்ஸும், கட் ஃப்ரூட்ஸு சாப்பிட்டோன்னு சாப்பிட்றதுக்கு. இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, குக்கரில் வச்சது. நாங்கள் சாப்பிட போகிறோம். சோறு, ரசம், அவருக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், எனக்கு வந்து நண்டு நண்டு கிரேவி. உங்களுக்கு நண்டு கிரேவி பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வேலைக்கு போகிற அவசரத்தில் பண்ணிட்டு போனது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இப்போது திரும்ப ஆஃபீஸ் கிளம்பணும். லன்ச் முடிச்சாச்சு, உடனே ஆஃபீ ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். திரும்ப ஒரு தடவை தலை சீவிட்டு முகத்தை கழுவிட்டு ஆஃப்டர் லன்ச் ஒர்க்குக்கு போகணும். நிறைய ஒர்க் இருக்குது, பண்ணணும். இன்றைக்கி மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. மழை பெஞ்சாலும் பெய்யும் ஈவினிங்கில். கொஞ்சம் கூலாக தான் இருக்குது கிளைமேட்டு. வேலைக்கு போய் இருக்கிற மீதி வேலையும் இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகணும். கொஞ்சம் பல்லு வலி இருக்குது, டேப்லெட் போட்டிருக்கேன்.
ஆஃபீஸ் கிளம்பி போக வேண்டியதான். ஒரு அஞ்சு நிமிஷம் தான், பக்கத்தில் தான் இருக்குது, கேம்பஸ்குள்ளேயே கிளம்பி போகணும். இப்படி தான் என்னுடைய டெய்லி ரொட்டீன் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்குறது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்றது தான். ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ட்ராப் பண்ணிடுவார். மண்டே டு சாட்டர்டே எப்படி முடியும்னே தெரியாது, அப்படி வேகமாக போவோம் சிக்ஸ் டேஸும். சண்டே ஒரு நாள் ஒர்க்கிங் டே. அன்னைக்கு வந்து வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் போடுறது, வாஷ் பண்ணுறது, து துணியை மடித்து வைக்கிறது, சின்ன சின்ன மசாலா திங்ஸ் எல்லாம் அரைச்சி வைக்கிறது, அந்த மாதிரி போகும். இப்போ வந்து மணி ஆறு, ஆஃபீஸ்லேருந்து நான் ரிட்டன் வரேன். வீட்டுக்கு வந்து காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, எல்லா சாப்பாடும் இருக்கிறதுனால, நண்டு கிரேவி ரசம்லாம் இருக்கிறதுனால நைட்டுக்கு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
அழகா
ஒரு வேளை தான் நான் முழுசாக செய்வேன். அன்னைக்கு ஃபுல்லாக அதை வச்சே நாங்கள் ஓட்டிடுவோம்.
நாளைக்கு வருமா?
டிஃபன் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தனித்தனியாக வேணுமோ அதை நாங்கள் செஞ்சுக்குவோம். வீட்டுக்கு வந்தாச்சு.
வா பட்டு இங்கே பட்டு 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 பட்டு.
நம்ம குட்டி தான் கதவை திறந்தாங்க. பாப்பாவுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது, அதனால் கதவை திறந்துட்டு அவசரமாக போய் உட்காந்து புக்கில் படிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு காமெடி நடந்துச்சு, அதை கான்வர்சேஷன் பாருங்களேன். இன்றைக்கி
இன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்ன கதை நடந்துச்சு? ஒன்றை உலகமாக ஜோக்கு, ரெண்டு பேருக்குமே சிரிப்பு வந்துச்சு. என்ன கதை சொல்லு சொல்லு வெப்பாட்டு, என்ன சொல்லு, இன்னைக்கு என்ன கதை சொல்லுச்சு? வெப்பாட்டை மதியம் சொன்னா சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. காலையில் சிக்ஸ் தேர்ட்டி எல்லாருக்கே பாப்பா எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு பல்லு விளக்குச்சு. என்னை எழுந்திரிக்க சொன்னிச்சு. நான் உடனே சொன்னேன், ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் என்னன்னு கேட்டால் ஆ சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு, பெரியம்மா நீங்கள் தூங்குங்க நானும் தூங்குறேன் சொன்னால. அது பெப்பாட்ட சொன்னா புள்ள தெரியாமல் சிக்ஸ் தேர்ட்டி அலாம்க்கு எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு தானே, பல்லு விளக்கிட்டு படுத்துக்கிட்டியா? ம்.
ஈவினிங் காஃபி போடுற வேலை என் ஹஸ்பண்ட் அது கரெக்டாக போட்டு கொடுத்துருவாங்க. இப்போது நாங்கள் காஃபி குடிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தூங்கலான் இருக்கிறேன். பல்லு வலிக்கு மாத்திரை போட்டது தூக்கமாக வருது. நான் தூங்க போகிறேன். காஃபி குடித்தாச்சு, படுத்து நிம்மதியாக தூங்க வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக், சப்ஸ்கிரைப்.